Tamil தேசிய கட்சிகளை சந்தித்த சுவிஸ் தூதரக அதிகாரிகள். ரணில் விக்ரமசிங்கவிடம் மதுபான உரிமங்களை பெற்றதாக கூறப்படுவோர் குறித்த தகவல்கள் வெளியீடு. புதிய அரசியலமைப்பில் அரசியல் தீர்வு உறுதி, அனுர தரப்பு தகவல். பொருட்களின் விலை அதிகரிப்பு குறித்து மக்களின் நிலைப்பாடு, தேசிய மக்கள் சக்தி விளக்கம். கஜேந்திரகுமார் பயணித்த வாகனத்தில் மோதி பெண்ணொருவர் உயிரிழப்பு. பதிமூன்றாம் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் கருத்துக்கள் முரணானவை, ஞானமுத்து ஸ்ரீநேசன். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு மக்களுக்கு இந்தியா அளித்த உதவி. இலங்கைக்கு நிதியுதவிகளை வழங்குவது சாத்தியமில்லை, அரசின் வாக்குறுதிகள் ஈடேற்றப்படுவதற்கான அழுத்தத்தை சிவில் சமூகம் தொடர்ந்து வழங்க வேண்டும், அமெரிக்கா.
தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய இனப்பிரச்சினை தீர்வு மற்றும் தற்போதைய அரசியல் நிலைமைகள் தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளை சுவிஸ் தூதரக அதிகாரிகள் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
குறித்த சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றது. இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினை தீர்ப்பது தொடர்பில் தமிழ் தரப்பின் நிலைப்பாடு தொடர்பிலும் புதிய அரசாங்கத்துடன் நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தைகள் தொடர்பிலும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பில் சுவிஸ் நாட்டின் வெளிநாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் உதவி செயலாளரும் சமாதானம் மற்றும் மனித உரிமைகள் பிரிவின் தலைவருமான டி எம் எண்டர்லின், இலங்கைக்கான சுவிஸ் தூதரர் சிரி போல்ட், இலங்கைக்கான சுவிஸ் தூதரகத்தின் மனித பாதுகாப்புக்கான முதன்மைச் செயலாளர் ஜஸ்டின் ஃபொய்லட், சுவிஸ் தூதரகத்தின் மூத்த தேசிய திட்ட அதிகாரி சுஜித் கோபாலகிருஷ்ணன் உள்ளடங்கிய குழுவினர் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினர். இதில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் சத்தியலிங்கம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் பங்கு பெற்றனர்.
இந்த ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் வழங்கப்பட்ட மதுபான உரிமங்களின் விவரங்களை அரசாங்கம் அண்மையில் வெளிப்படுத்தியது. இந்த நிலையில் தற்போது அதற்கான சிபாரிசுகளை செய்தவர்களின் பேர் விவரங்கள் வெளியாக ஆரம்பித்துள்ளன.
கடந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை தம்பசப்படுத்துவதற்காக இத்தகைய உரிமங்களை அரசியல் லஞ்சமாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் இந்த விடயங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. இதன்படி ஜனவரி முதலாம் தேதி முதல் அக்டோபர் பதினான்காம் தேதி வரை வழங்கப்பட்ட முன்னூற்று அறுபத்தோரு மதுபான உரிமங்களில் நூற்று எழுபத்தி ரெண்டு மதுபான உரிமங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த நிலையில் குறித்த பட்டியலில் சில பேர்கள் உடனடியாக தெரிய வந்துள்ளதாக ஆங்கில ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. உதாரணமாக புத்தளம் மாவட்டத்தில் வழங்கப்பட்ட ஆறு மதுபான அனுமதி பத்திரங்களில் ஒன்று ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் பாலிதரங்கே பண்டாரவின் மகன் ஜசூதரங்கே பண்டாரவுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் இந்த மதுபான உரிமங்கள் வழங்க பரிந்துரைத்தவர்களின் பெயர்கள் அட்டவணைப்படுத்தப்பட பட்டியலில் சேர்க்கப்படவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு மதுபான உரிமம் வழங்க பரிந்துரை செய்து மதுவரி திணைக்களத்துக்கு கடிதம் கொடுப்பது வழக்கமான விடயமாகும். எனினும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் பெயர்களை முன்வைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களே இந்த உரிமங்களை பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த விவகாரம் தொடர்பான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் விசாரணைகள் முடிவில் விரைவில் வெளியாகும் என அரசாங்க தரப்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை மறு அறிவித்தல் வரை புதிய மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்குவதை நிறுத்துமாறு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு புதிய அரசமைப்பு தேவை என்பதில் தேசிய மக்கள் சக்தி உறுதியாக இருப்பதோடு அந்த அரசமைப்பில் இன பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு உள்ளடக்கப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
மேலும் இரண்டாயிரத்து பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்து பத்தொன்பது கால பகுதியில் ஆட்சியில் இருந்த அரசால் முன்னெடுக்கப்பட்ட புதிய அரசியலமைப்புக்கான செயற்பாடுகளுக்கு அமைவாக உருவாக்கப்பட்டுள்ள இடைக்கால அறிக்கையிலிருந்து தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வை மையப்படுத்திய புதிய அரசியலமைப்பை தயாரிப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். அதனை நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிட்டுள்ளோம். இருப்பினும் அந்த இடைக்கால அறிக்கையை விடவும் முற்போக்கான விடயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் என இருந்தால் நாம் அது பற்றி கலந்துரையாடுவதற்கு தயாராக உள்ளோம். எவ்வாறாக இருந்தாலும் இருபத்தி இரண்டாம் திருத்தம் கட்டமைப்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் நாட்டுக்கு புதிய அரசியலமைப்பு தேவை என்ற விடயத்தை நாம் உறுதியாக உள்ளோம். இனப்பிரச்சினைக்கு தீர்வு விடயத்தில் எமது அமைப்பின் கொள்கைகளை மையப்படுத்தி விடயத்தை முன்வைப்போம். அதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கருதவில்லை. எமது முன்மொழிவுகள் தீர்வை அடைவதற்கு ஒரு பயண பாதையாகும். சில தரப்பினர் சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து அந்த வழியால் தீர்வை அடையலாம் என குறிப்பிடுகிறார்கள். இதே நேரம் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது பதிமூன்றாவது திருத்த சட்டம் மட்டுமல்ல, முதலாவது திருத்தத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது திருத்தம் வரையில் அகற்றப்பட்டு அவற்றின் உள்ளடக்கங்களை கொண்டதொரு புதிய அமைப்பு உருவாக்கப்பட உள்ளது. இதே நேரம் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் மாகாண சபை முறைமை நீக்கப்படாது பல தசாப்தங்களாக இனங்களுக்கு இடையிலான பிரச்சினை நீடித்துக் கொண்டே உள்ளது. அதற்கான தீர்வு வழங்கப்படும் வரையில் மக்களிடத்திலும் வெளிவருகின்ற கோஷங்கள் ஓயப்போவதில்லை. எனவே எமது நோக்கம் அனைவரது இணக்கத்துடன் ஏற்படுத்தப்படுகின்ற தீர்வானது மக்களின் அங்கீகாரத்துக்காக விடப்படும். அதாவது புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற நிலையில் சர்வஜன வாக்கெடுப்பை நடாத்துவோம் என தெரிவித்துள்ளார்.
நாட்டின் சுகாதாரத்துறையில் பாரிய நெருக்கடி நிலைமை உருவாகியுள்ளதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மருத்துவர்களின் ஓய்வு பெறும் வயதில்லை தொடர்பில் அரசாங்கம் உடனடியாக தீர்மானங்களை எடுக்க தவறினால் சுகாதாரத்துறை நெருக்கடி எதிர்நோக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விசேட மருத்துவ நிபுணர்கள் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இந்த மாத இறுதிக்குள் ஓய்வு பெற்றுக் கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவர்களின் ஓய்வு பெறும் வயதில்லை அறுபத்தி மூன்றாக வர்த்தமானியில் அறிவிக்கப்பட வேண்டும் என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கூறியுள்ளது. மருத்துவர்களின் ஓய்வு பெறும் வயதில்லை அறுபத்தி மூன்றிலிருந்து அறுபதாக குறைப்பதற்கு கடந்த அரசாங்கம் எடுத்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பை வெளியிட்டு நூற்று எழுபத்தி ஆறு மருத்துவர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை பரிசீலனை செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஓய்வு பெறும் வயதில்லை அறுபத்தி மூன்றாக பேணுமாறு உத்தரவிட்டது.
அமைச்சரவையும் இதற்கு அனுமதி வழங்கியது. எனினும் வர்த்தமானி ஊடாக இந்த அறிவிப்பு வெளியிடப்படவில்லை. நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட போதிலும் இதுவரை வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் ஓய்வு பெற வேண்டியிருப்பதாகவும் இதனால் ஒட்டுமொத்த சுகாதாரத்துறை நெருக்கடி நிலையை எதிர்நோக்கும் அபாயம் எழுந்துள்ளது என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் வெட் வரியை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் அனுமதியும் கிடைத்துள்ளதாக அரசாங்க உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. தெரிவு செய்யப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு பட் அதிக சதவீதத்தாலும் ஏனைய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு குறைந்த சதவீதத்தாலும் குறைக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை சபையில் சமர்ப்பிக்க உள்ளார். எதிர்வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை சபையில் சமர்ப்பிக்க உள்ளார். வட் வரியை குறைப்பதன் மூலம் அரசாங்கத்துக்கு ஏற்படும் வருமானத்தை ஈடு செய்யவும் அந்த வகையில் பல வருமான யோசனைகள் வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோர் பதிமூன்றாம் அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தில் உள்ள மாகாண சபை அதிகாரம் தொடர்பில் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் ஒன்றுடன் ஒன்று முரணானதாகும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அண்மையில் பதிமூன்றாவது திருத்த சட்டம் நீக்கப்பட வேண்டும் என கருத்து தெரிவித்தார். குறித்த கருத்துக்கள் பேசுபொருளாக மாறியதுடன் பாராளுமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாகாண சபை தொடர்பில் அவ்வாறான நிலைப்பாட்டில் இல்லை. அத்துடன் ஜனாதிபதி பதிமூன்றாவது அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்படாது என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கூட்டத்தில் தெரிவித்தார். இவ்வாறான பின்னணியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோர் வெளியிட்ட கருத்துக்கள் ஒன்றுடன் ஒன்று முரணானது என பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச நிர்வாகத்தால் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கைவிடப்பட்ட குறைந்த கட்டண விமான சேவை நிறுவனமான மிகின் லங்கா தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த நிறுவனம் பாரிய நட்டத்தை சந்தித்ததுடன் பொது நிதியும் வீணடிக்கப்பட்டது. இதனையடுத்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு விமான நிறுவனம் தனது செயற்பாடுகளை முடித்துக் கொண்ட போதும் செயற்பாட்டை முடிவுறுத்தும் செயல்முறை இன்னும் முழுமையடையாமல் உள்ளதாக கொழும்பில் ஊடகங்கள் தெரிவித்தன. அதே சமயம் இரண்டு அரசு வங்கிகள் குறித்த நிறுவனத்துக்கு வழங்கிய பில்லியன் கணக்கான ரூபாய் கடன்களை மீட்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் வரவு செலவு திட்ட அறிக்கையின்படி மிகின் லங்கா இலங்கை வங்கி மற்றும் மக்கள் வங்கிக்கு தலா மூன்று தசம் ஒன்று ஏழு பில்லியன் ரூபாய்கள் செலுத்த வேண்டும். பகுதி வட்டி செலுத்தாட்டும் அசல் தொகை இன்னும் செலுத்தப்படாமல் உள்ளது. ரூபாய் கடன்களுக்கு மேலதிகமாக மிகின் லங்கா நிறுவனம் அமெரிக்க டொலரில் கடனை பெற்றிருந்தமையினால் அது கடனை மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மக்களுக்கு இந்தியா நிவாரண உதவிகளை அளித்துள்ளது.
இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் சார்பில் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய தூதரக தூதுவர் சாய் முரளி காதர் மஸ்தான் எம்பியுடன் இணைந்து இந்த உதவிப் பொருட்களை வழங்கி வைத்தார். பேசாலை மற்றும் வெள்ளாங்குளம் கிராமங்கள் மற்றும் துணுக்காய் மற்றும் மாந்தை கிழக்கு ஆகிய பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரத்து நூறு குடும்பங்கள் அத்தியாவசிய உதவிகளை பெற்றனர். நிவாரணப் பொதியில் பாய்கள் மற்றும் போர்வைகள் ஆகியவை அடங்கும். இந்த கடினமான நேரத்தில் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த உதவிகள் மிகவும் பயனுள்ளதாக அமைந்துள்ளன. இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முதலில் கொள்கையை வலியுறுத்தும் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தொலைநோக்கு பார்வை இந்த உதவி பரிது பிரதிபலிப்பதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு சரியான நேரத்தில் மற்றும் பயனுள்ள நிவாரணத்தை உறுதி செய்வதன் மூலம் தேவைப்படும் நேரங்களில் அண்டை நாடுகளுக்கு ஆதரவாக நிற்பதற்கு இந்தியா உறுதி பூண்டுள்ளதாக உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை அரசாங்கத்திடம் போதிய நிதி இல்லாததன் விளைவாக ஏற்பட்டிருக்கும் பிரச்சினைகள் குறித்து சுட்டிக்காட்டி நிதி உதவிகளை வழங்குமாறு மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை மறுத்திருக்கும் அமெரிக்க உயர்மட்ட பிரதிநிதிகள் அதற்கான சாத்தியப்பாடுகள் பெருமளவுக்கு இல்லை என தெரிவித்துள்ளனர்.
அதேவேளை புதிய அரசாங்கம் பேணி வரும் சமநிலையான வெளியுறவு கொள்கை தொடர்பில் திருப்தியை வெளிப்படுத்தி இருக்கும் பிரதிநிதிகள் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்புச் சட்டம் என்பன தொடர்பில் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதற்குரிய அழுத்தங்களை சிவில் சமூகத்தின் பிரதிநிதிகள் தொடர்ந்து வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தற்போது தொடர்ந்து நடைமுறையில் இருந்து வரும் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்புச் சட்டம் குறித்தும் அரசு சார்பற்ற அமைப்புகள் தொடர்பான உத்தேச சட்டம் மூலம் குறித்தும் அமெரிக்க உயர்மட்ட பிரதிநிதிகள் தமது தீவிர கரிசனையை வெளிப்படுத்தி சிவில் சமூக பிரதிநிதிகள் அவற்றின் தாக்கங்கள் தொடர்பிலும் விரிவாக விளக்கம் அளித்தனர். இதனை செவிமடுத்த அமெரிக்க பிரதிநிதிகள் இந்த சட்டங்களை முற்றாக நீக்குவது குறித்து அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை உரியவாறு நடைமுறைப்படுத்துவதற்கு அழுத்தங்களை சிவில் சமூக பிரதிநிதிகளிலிருந்து வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நாளை முதல் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புக்கு மேலாக உருவாகிய குறைந்த அழுத்த பிரதேசம் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இந்த நிலை டிசம்பர் பதினோராம் தேதி அளவில் இலங்கை தமிழ்நாடு கரைகளுக்கு அப்பாற்பட்ட தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் அடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாகவே நாளை முதல் மழை நிலைமை அதிகரிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் வடக்கில் பருவ பெயர்ச்சி நிலைமையும் படிப்படியாக விருத்தியடைந்த சூழல் காணப்படும் சாத்தியம் காணப்படுகின்றது. இதன்படி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.